வணக்கம் என் ஆரிய நட்புகளே. எனக்கு இந்த கமாண்டு வீடியோ படித்து போட்டு அதுக்கு ரிப்ளை கொடுக்குறது இதெல்லாம் வந்து எனக்கு ஆகாது. நானும் படித்து படித்து பார்த்தேன், நிறையா பேர் பூரா பேடு பேடாக போட்டானுங்க. நான் விட்டுட்டேன். கமெண்ட் வீடியோ போடுறதும் எனக்கு பிடிக்கல. போட்டாலும் அதில் நல்ல கமெண்ட்லாம் வர்றதில்லைன்னு தெரியும். சில பேர் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்களும் தினம் உனக்கு பேடு கமெண்ட்டை போடுறோம், ஆனால் நீ ஏன் படிக்கவே மாட்டேங்கிற. இன்றைக்கி கூட பாருங்கள், நூற்றி அறுபத்தி மூணு லைக்கு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கமாண்டு. இதை நான் என்னத்தை படிக்க? நாங்களும் தினம் கமெண்ட் போடுறோம்ல, உனக்கு நல்ல கமெண்ட் போடுறவங்க மாத்திரம் படிக்கிற, உனக்கு தான் பேடு கமெண்ட்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதையும் ஒரு நாளை படித்து காட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு சில பேர் வாட்ஸ்அப் பண்ணாங்க. அவங்களுக்காக நான் படிக்கிறேன். படித்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது, பத்து பைசாக்கு புண்ணியம் கிடையாது. இருந்தாலும் இவங்க போடுற கமெண்ட்டை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீங்க. ஏ அவங்களுக்கு அதில் ஒரு ஆனந்தம் போல். இந்த எடுத்தவொடனே ஒரு பிள்ளை போட்டிருக்கு, பிரியா பிரியா ஐம்பத்தஞ்சு பத்து, மூணு மணி நேரத்துக்கு முன்னால் வாங்கப்பா பத்து பத்து ஆகுது, மாமா வந்து காரி துப்பிட்டு போங்க, அவர் அவர் வேலையை போய் பாருங்கள். இதுக்கு இரநூத்தி எழுபத்தி ஏழு பேர் லைக் போட்டிருக்கீங்க, அஞ்சு பேர் ரிப்ளை வேறு கொடுத்துருக்கீங்க, போய் தொலைங்க. ஜான் விஜய், யாரெல்லாம் பாய் இன்றைக்கி ஆறு மணி லைவில் நாண்டுக்கிட்டு தொங்கணும்னு நினைக்கிறீங்க? இதில் நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் என்னை தொங்கணும்னு நினைக்கிறேன். நான் கேட்குறேன், நான் தொங்குறதுல உனக்கு என்னடா ஆனந்தம்? நான் தொங்கிட்டு அப்புறம் நாளைக்கு எவன்டா வந்து கமாண்டு படிப்பேன், எவன் லைவ் போடுவேன், எவன் உங்களுக்கு ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுப்பேன்? நான் ஏதோ ஒரு காமெடியாக பேசுகிறதுனால என்னை பார்க்க வர்றீங்க. நானும் தொங்கிட்டேன்னா யாரா உங்களுக்கு மெண்டல் பயலே? ஜான் விஜய் நீ தானே அது? நீ என்ன தான் கூத்தியாவை திட்டுனாலும் மறுபடியும் அங்கே தானே போகிற. யார் அவன்? மஞ்சுநாதன். டேய் மஞ்சுநாதா, பேசாமல் உன் வீட்டில் வேணால் எனக்கு ஒரு மீன் குழம்போ இல்லை ஜிலேபி கண்ட மீனோ குடல் குழம்போ வச்சு கொடு, உன் வீட்டிலே வந்துருக்கிறேன். என்ன தான் திட்டினாலும் அங்கே தானே போகிறேன்னா வேறு எங்கே போக சொல்கிற? எனக்கு போக்கு இடம் இல்லை. நான் ஒரு நாடோடி மாதிரி அப்புறம் தெரு தெருவாக திரிய வேண்டியதுதான். முகரையும் மூஞ்சியும் பாரு, போங்கடா. இதில் நூற்றி அறுபத்தேழு பேர் லைக்கு. அடுத்து அவன் நிழல் ஷாடோ, கடவுளே எங்களை காப்பாற்றுங்க இந்த கண்டென்ட் ஸ்கிரிப்ட் மன்னன்கிட்ட இருந்து. ஆமாடா, கண்டென்ட்டுக்காக தான் நான் அடி வாங்கிட்டு இருக்கேனா? ஏன்டா மூவாயிரம் பேர் முன்னால் என்னை வந்து மானபங்கப்படுத்துகிற, சட்டையை பிடிச்சி இழுக்கிற, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னைய பார்த்தா உனக்கு வந்து ஸ்கிரிப்ட் மன்னனா? சரி வச்சுக்க, ஏதோ உனக்கு சிரிப்பு வருதுல்ல, அதை பார்த்து சந்தோஷப்படு. இதுக்கு நூற்றி பத்தொம்போது பேர். திரும்பியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டேன். ரைட்டு, பாவம் செய்கிறதுன்னு முடிவாகி போச்சு. அந்த பாவத்தை நம்ம மேலே உண்மையாக பாசம் உள்ளவங்களுக்காக செஞ்சால் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் ஒரு பாவிக்காக எல்லா பாவத்தையும் செய்கிறீங்க. என்னத்தை சொல்ல பாவத்தை? எனக்கு கமெண்ட்லேயே பிடிச்ச கமெண்ட் இந்த கமெண்ட்டு நல்லா இருக்கு. பாவம் செய்கிறதுன்னு முடிவாகி போச்சு, அதை செய்கிறது உண்மையாக நம்ம மேலே பாசம் வச்சுருக்கிறவங்க மேலே செய்ய வேண்டியது என்னன்னா என்ன அர்த்தம்? இந்த கீதா சிவா சொல்கிறது சுமி மேலே அதை காட்டுங்கங்குது. இப்போ சம்பாதிக்கிறது இத்து போய் நொந்து போய் ஏமாற்றி ஊர்வலை அடித்து போட்டு தான் சம்பாதிக்கிற. சம்பாதிக்கிற காசை போய் உன் குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டியதுதானே, ஏன் இந்த பாவத்திட்ட போய் கொடுக்குறேங்கிறாங்க. பாவம் எங்கே இருக்கோ அதாண்டா பாவத்து பக்கம் தாண்டா சேரும், புண்ணியம் இருக்கிற பக்கம் தான் புண்ணியம் சேரும். நான் சம்பாதிக்கிற காசை போய் அங்கே போய் கொடுத்தேன்னு வைங்க, அவங்களாவது நல்லா இருந்துட்டு போகிறாங்க. ஏதோ அவங்க என் மகன் சின்னவன் வேலைக்கு போகிறானோ போகலையோ, பெரியவன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், அவன் வருமானத்தில் உழைச்சி சாப்பிட்றாங்க. அவங்கள போய் நம்ம போய் நம்ம காசை கொடுத்து கெடுக்கக்கூடாது, ரைட்டா? அப்போ நீ எப்படி ரம்ஜானுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தேன்னு கேட்கக்கூடாது. அது என் காசு கிடையாது, என் சகோதரிகளும் என்னுடைய மாப்பிள்ளைகளுக்கும் போட்ட காசு, அதில் தான் பிரியாணி வாங்கி கொடுத்தேன். ஸோ அதுவும் பாவம் கிடையாது, புண்ணிய காசு தான். அவங்க அங்கே பாவம் என்ன கஷ்டப்படுறாங்களோ. டைம் ஆகுது, கக்கூஸ் கழுவணும், சீக்கிரமாக ஓடு. ஆல்பர்ட் ராஜு, என்ன எதுக்கடா கக்கூஸ் கழுவ சொல்கிற? இன்னொன்று தெரியுமா, இப்போ நான் அந்த கக்கூஸ் கழுவுற வேலையே பார்க்கறது இல்லை. டோட்டலாகவே அவங்க தான். கக்கூஸ்லாம் இனிமேல் நான் கழுவ மாட்டேன். வேணும்னா ஆளை போட்டு கழுவு, அதுக்கு உண்டான கூலியை வேணால் கூட நான் தர்றேன். பேமெண்ட் எவ்வளோன்னு சொல்லி மாதம் மாதம் பே பண்ணுறேன். அதை விட்டுவிட்டு என்னைய சொன்ன பேப்பையில் பிரித்து மேய்ஞ்சிருவேன் அப்படின்ட்டு இவளை. அதனால் இனிமேல் என்னை சொல்ல மாட்டான். கக்குஸ்லாம் வந்து கழுவ போகிறதா இல்லை. நீ திருந்த மாட்டியா அண்ணாமலை அன்னமணி? நான் திருந்த போகிறதில்ல. மகிழ் மீடியா, லொடுக்கு பாண்டி லொடுக்கு பாண்டி சூப்பர். இனிமே இவர் பெயர் லொடுக்கு பாண்டி என்று அழைக்கப்படுவார். ஒரு பேச்சுக்கு சொல்லிடக்கூடாதே லொடுக்கு பாண்டின்னு. உடனே நான் லொடுக்கு பாண்டியா போமா. அனைவரும் வரிசையில் வந்து மாமாவுக்கு நலுங்கு வைக்கவும். ஏன் சமைஞ்சு எனக்கு என்ன குச்சி வீடு கட்டி உட்காந்து உட்கார வச்சுருக்காங்களா? இல்லை ஓரத்தில் எதுவும் குடிசை போட்டிருக்காங்களா? இல்லை சந்தனம் பூசியிருக்காங்களா நலுங்கு வைக்க? மூதேவி ஆளு மண்டையும் பாரு. எவன் எவன்? ஜீவா ஜீவா நீ தானே? நீ என்னமோ புதுசாக அடி அவகிட்ட அடி வாங்குற மாதிரி சீன் போடுற. இதெல்லாம் உனக்கு பழகி போன ஒரு விஷயம்தானே. போய் ஊற போட்டிருக்கிற பழத்தை திங்கிற வேலையை பாரு. ஏண்டா டே டுபுக்கு மாமாங்கிறவனே, என்ன பழத்தை நான் ஊற போட்டேன்? எதை என்னை திங்க சொல்கிற? ஆனால் ஊனா நானே பேரிச்சம்பழத்தை மறந்து பல வருஷம் ஆனாலும் நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களடா. இன்னமும் போட்டுக்கிட்டு லேட்டாகி போச்சு, இதென்ன உனக்கு புதுசாக? போய் பேரிச்சம்பழத்தை போய் தின்னு. இதெல்லாம் ஒரு பேச்சு. போங்கடா மெண்டல்களா. நீ ஒரிஜினலாக சாகுலம் இதுக்கு தான் பிறந்தியா? எவ்வளவு தாண்டா இப்போ உருட்டுவ? இதில் உனக்கு என்ன சந்தேகம்? எங்கள் அப்பா அதுக்காக செத்துப்போன எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்தால் வந்து நிரூபிக்க முடியும்? என் டீனேஜ் என் டீனேஜை வேணால் எடுத்து வச்சு டிஎன்ஏவை வேணால் எடுத்து செக்கப் பண்ணிப்பார், அது எப்படி இருக்குன்னு சொல்லி. வா, அப்படியே இவரை விட்டுட்டு போயிடுவார். நாங்கள் நம்பிட்டோம். போங்க டோமர், நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தான் எனக்கு தெரியும்ல. நம்புனா நான் ஏன்டா இங்கே உட்காந்துருக்கேன்? எங்கள் அம்மா வீட்டில இருப்பேன். ஆறு மணி வரைக்கும் இவளுக்கு டைம் கொடுத்துருக்கேன். ஆறு மணிக்குள்ளே சூடத்தை எடுத்து சத்தியம் பண்ணணும். இல்லையா ஆறு மணி லைவில் உன்னை வச்சு செய்வேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். வெயிட் பண்ணுங்க, நடக்கும்.
ஆறு மணி லைவ் மட்டும் இல்லை, உனக்கு அறுபது வயசு ஆனாலும் சரி சூடத்துல சத்தியம் பண்ணவே முடியாது.
ஆ ஐயா
இஷ்டம்னா உட்காரு, கஷ்டம்னா போய் உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு.
ஏப்பா நான் உன்னைய கூப்பிடவே இல்லை. ஏப்பா
அப்புறம் சும்மா என்ன எதுக்கு சத்தியம் கேட்குற நீ? நீ பேசுற பேசுக்கு இத்தனை வாட்டி நான் சத்தியம் கேட்டுக்கிறேன், நீ சத்தியம் பண்ணியிருக்கியா?
சத்தியம் என்ன சத்தியம் பண்ணா என்ன பண்ண?
எப்படி கேவலங்கிற ஆறு மணி லைவ்ல ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது யாரு சொல்லு?
உனக்கு நான் குறைஞ்சா போயிடுவேன்.
யார் ஆரம்பிச்சா?
நான் தான்.
எச்ச பிச்சர் ஆரம்பிச்சது நீ தானே ஆரம்பிச்ச. அப்ப நீ வந்து சாரி கேட்டியா, மன்னிப்பு கேட்டியா? நீ அந்த மன்னிப்பு கேட்கல, நான் இந்த மன்னிப்பை சொல்றேன். இல்லை இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, இப்பதான் நான் போட்டேன் வீடியோ. நான் நேற்று மன்னிப்பு கேட்ட போட்ட வீடியோவை அழிச்சு போடுவேன். ஒழுங்கா உட்காந்துக்க.
இது எனக்கு தேவையாடா? டே ஏன்டா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கடா. நான் இதுக்காக கிளம்பி அங்கே போய் வீடியோ போடணுமேங்கிறக்காக தான் இங்கே உட்காந்து போட்டேன். இங்கேயும் வர்றா படுறா நந்தி மாதிரி, ஆ மணக்க அந்த மலைக்குரங்குக்கு பிறந்த மாதிரி ஆளும் மூஞ்சியும் மண்டையும் பாரு, குதிரை மூஞ்சி பழுக்க மண்டை.
இருங்க வர்றேன். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நீங்கள் செய்கிற பாவங்கள் அத்தனையும் அந்தந்த ஜென்மத்திலேயே அனுபவிப்பீங்க. நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதில் உனக்கு நல்லா தெரியுமே, நல்லா தெரிய மாட்டேங்குது. அவளைத்தான் உன் கூட இருக்க, அவளை அளவோடு ஆடச் சொல்லு. நல்லதுக்குத்தான் நான் நல்லது, பெண் பாவம் பொல்லாதது. அனுபவிப்ப கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிப்பீங்க. பிரபா முருகையா, எத்தனை தடவை தான் நாங்களும் சேர்ந்து சேர்ந்து அனுபவிக்கிறது? ஏற்கனவே ஒரு தடவை சேர்ந்து அனுபவிச்சு தான் கோயம்புத்தூரில் எனக்கும் குண்டாசு அவளுக்கும் குண்டாசு அனுபவிச்சுட்டு வந்துட்டோம். பழையபடி இப்போ மதுரை மத்திய சிறைச்சாலை போயும் அனுபவிச்சுட்டு வந்துட்டோம். திருப்பி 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 எதுக்கு எங்களுக்கு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணுமா? எங்களை அனுபவிக்க வச்சவங்க தான் இன்றைக்கி உள்ளே இருக்காங்க. அனுபவிச்சுக்கிட்டு பத்தாதா? கர்மா is boomerang. ஏற்கனவே ஒரு தடவை பூமர் ரங்க ஆயிருச்சு. திருப்பி திருப்பி கர்மா ரங்க ஆகாது. ரைட்டா? நீங்கள் மூடுங்க உங்கள் டோக்கனை. நீங்கள் திருந்த மாட்டீங்க. தூ தூ தூ. ஆனாடா ஒன்று சொல்கிறேன்டா, எல்லா பேடு கமெண்ட்லையும் குறைஞ்சது ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, இரநூத்தி ஐம்பத்தொன்று, நூற்றி பத்தொம்போது, நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி அறுபத்தேழு எல்லாமே கவி பெர்ஃபார்மன்ஸ் தான் லைக்கு. ஆனால் எவனா பாரு பேடு கமெண்ட்டுக்கு மாத்திரம் இம்புட்டு லைக்கை போட்டு தள்ளி இருக்கீங்க. விளங்காதவங்களா? இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சா மன உளைச்சல் ஆகுது. மன உளைச்சலானா எதுக்கு என்னை பார்க்குற, மூடிக்கிட்டு போ. இவரை பார்த்தா கோவம் கோவமாக வருது. என்னைய பார்த்தா கோவமாக தான் வரும். பார்க்க பார்க்கத்தான் பழக தோணும். ஓகேவா? யார் கேட்டது? விஜயா முத்துசாமி, உங்களை தான் சொல்கிறேன். வாங்க பழகுவோம். வீரா வீரவசனம் மாத்திரம் பேசுவான். யாராக இருக்கும்? சக்திவேலு, உங்கள் அக்கா புருஷன் நான் தாண்டாது, போடா. ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காரி துப்பிட்டு போகலாம், நமக்கு நிறைய வேலை இருக்குது. பார்த்தீங்களா? கும்பல் கும்பலாக வந்து துப்ப ஆரம்பிச்சிட்டிங்க. முதல் சிங்கிள் சிங்கிளாக வந்து துப்புனீங்க, இப்போ கூட்டம் சேர்க்குறீங்க. ஏண்டா கூட்டம் சேர்த்தவெல்லாம் ஜெயிச்சது இல்லைடா, சிங்க சிங்கிளாக வரும். எவ்வளோ துப்புனாலும் தாங்க வேண்டாம். நான் சாய்பாபா இவனை சீக்கிரம் கொண்டு போங்க, ரொம்ப மன உளைச்சல் ஆகுது எங்களுக்கு. அதுக்கேண்டா சாய்பாபாவை கூப்பிட்ற? நீயே ஒரு மருந்து பாட்டில் வாங்கி கொடுத்துட்டேன்னா நானே பாய் பாபான்னு போயிட்டே இருப்பேன். எனக்கு சாய்பாபாவா? ஆளும் மண்டைகளையும் பாரு. ம் சி தூ ஊ. காலையில் வீடியோ, இப்போது கொஞ்சிட்டு உருட்டுறான். காலையில் சீன் துப்புனேனா? சீச்சின்னு சொன்னேனா? இப்பயும் சீச்சின்னு தான் சொல்கிறேன். கோகுல் திலீப்பாவை விரட்டி விட்டு ரெண்டு பேரும் கும்மி அடிக்கிறாங்க. ஐட்டம் இந்த இப்போவே கதவை திறக்கவ, எய்த்த ரூமில் தான் அந்த அரிக்கான் திலீப்பா சவுண்டு கொடுக்க சொல்லவா? ஆளை பாருங்க, போங்கடா மெண்டலுகளை. ஏன்டா இப்படியே நினைக்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் அதே மான் வேட்டை, அதே குடி, கும்மாளம், கூத்தடிக்கிறது, இதுதான் எங்களுக்கு பொழப்ப. அவனுக்கு வேறு வேலை கிடையாதா? ஆ வீடியோ போடுறதுக்கே எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ரெண்டு மணி நேரம் முடிஞ்சு போயிடுது. தூக்கம் ரெண்டு மணி நேரம் தான். மற்றபடி நைட்டு தூங்குறதுக்கு ரெண்டு மணி, காலையில் நான்லாம் ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவேன். நாலு மணி நேரம் தான் மொத்தத்துக்கே தூங்குறேன். நாங்கள் இதில் வந்து இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாமே டொகடி டொகடி டொகடின்னு குதிரை ஓட்டிகிட்டு திரிறோம். மெண்டல் பையில போ. சுமி வீட்டில் லைவ் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியா?
நான் லைவ் போடக்கூடாதுலாம் சொல்லலை. அவங்க சேனலுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகி போச்சு, ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க போல், லைவ் வராது. இனி எத்தனை நாளைக்குன்னு தெரியாது. குமரேசன்ட்ட கேட்டேன், என் அட்மின்ட்ட, லைவ் இப்போதைக்கு வராதுன்னே, ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் நிம்மதியாக இருங்கன்னு சொல்லிட்டேன். அதனால் எனக்கு சந்தோஷம். சுமி லைவ் வராத வர வந்தால் தான் எனக்கு பிரச்சனை, வரலன்னா எனக்கு மன நிம்மதி. பேசாமல் என் கூட துபாய்க்கு வந்துரு. அந்தோணி சுகி துபாயிலையா? துபாயில் கூட்டு போய் என்னை என்ன கக்கிஸ் கழுவுற வேலை கொடுக்க போகிறீங்களா? இல்லை எனக்கு பிரியாணி கிண்ட தெரியும், அந்த வேலையை வாங்கி தரீங்களா? வர்றேன், நான் ரெடி, வாங்க. மக்களே, இமயமலையில் ஒரு உயிர் பரிதாபமாக போக போகுது, பரிதாபமாக. அது நான் தான் அது இமயமலைக்கு போகிறேன்னு சொல்லிடக்கூடாது, உடனே வந்துடுறாங்க. குணா குகையே சரணம் என்று. ஐயா என்னடா ஊடால வீடியோ வந்து இது வந்துருச்சு விளம்பரம். சரி விடுங்க, பார்த்துக்கிறலாம், போதும். இதுக்கு மேலே படித்தா இன்னும் போய்க்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் ஒரு கமெண்ட்டாவது நல்லா போடுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஒரு கமெண்ட்டு கூட நான் படித்ததில் நல்ல கமெண்ட்டே இல்லை. ஆக டோட்டல் பேட் கமெண்ட். என் இமேஜே டோட்டலாக டேமேஜ் ஆகுது. நாளையிலேருந்து கமெண்ட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணலாம்னு இருக்கேன். ஒரு ஒரு வாரத்துக்கு கமெண்ட் பாக்ஸ் இனிமேல் ஓப்பனில் இருக்காது. முடிஞ்சால் போய் எங்கெங்கேயாவது போய் போடுங்க கமெண்ட்டு, என்னை ஆளை விடுங்க, சரியா? ஆறு மணி லெவலில் சந்திப்போம். பாய்.